எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பாஸ்கரன் லக்ஷ்மி. நான் மன்னாரில் சித்தி விநாயகர் ஹிந்து காலேஜில் ஏ லெவல் செஞ்சேன். இப்போ நான் first year medical student, Gomel State Medical யூனிவர்சிட்டியில். எனக்கு படிக்கும்போதே யூரோப்பில் மெடிசன் செய்யணுமென்ற ஒரு ட்ரீம் இருந்தது. ஸோ நான் அதை எய்ம் பண்ணி தான் படித்தேன். ஏ லெவல்ஸ் முடிஞ்ச பிறகு நான் யூரோப்பில் ஏதாவது ஒரு பெஸ்ட் யூனிவர்சிட்டியில் மெடிசன் செய்கிறதுக்காக நல்ல ஒரு ஏஜென்சியை தேடின டைம் தான் இந்த ஃப்ரெண்ட் எனக்கு ரெக் கேம்பஸை வந்து ரெக்கமெண்ட் பண்ணவா. ஸோ நான் ரெக் கேம்பஸை போய் கன்சல்ட் பண்ணேன். அவங்க எல்லா டாக்குமெண்ட்ஸும் வேண்டினாங்க. நான் எதுவுமே ஸ்ட்ரகிள் பண்ணலை. ஏர் டிக்கெட்ஸ் வரைக்கும் எல்லாமே அவங்க புக் பண்ண பிறகு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. ஸோ இங்கே நான் வந்த பிறகு என்ன ரெக் கேம்பஸில் இருக்கிற ரிப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து ரிசீவ் பண்ணாங்க. இப்போ வரைக்கும் எதுவும் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால் கூட அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, எல்லாமே ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ ஈஸியாக இருக்குது இங்கே இருக்கிறது. ஃப்யூச்சரில் யூரோப்பில் மெடிசின் செய்கிற ஐடியா இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து நிச்சயமாக ரெக் கேம்பஸை கன்சல்ட் பண்ணுங்கள். One of the good agent in Sri Lanka.